வணக்கம். இன்றைய ராசி பலன் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை. மேஷம், பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு. நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் தைரியமாக முடிவெடுப்பீர்கள். ரிஷிபம், சமயோசிதமாக சாதுரியமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதிகாரிகளின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மிதுனம், குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். கடகம், திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. திடீர் முடிவுகள் எடுப்பீர்கள். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் கணிசமாக உயரும். சிம்மம், குடும்பத்தினரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாக அமையும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கன்னி, குடும்பத்தில் உள்ளவர்களின் பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். புரியாதவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களில் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரி ஒத்துழைப்பார். மனசாட்சிப்படி செயல்பட வேண்டும். துலாம், ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் சில முக்கிய வேலைகளை நீங்களே செய்து முடிப்பது நல்லது. பண விஷயத்தில் கராராக இருங்கள். அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்கள். வியாபாரத்தில் லாபம் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள்.
விருட்சகம். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சிகள் செய்வீர்கள். உறவினர்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வெளி உணவுகளை தவிர்க்கவும். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விவாதங்கள் வந்து நீங்கும். தனுசு. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பிரபலங்கள் உதவுவார்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு பாராட்டுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். மகரம். சொந்த பந்தங்கள் கேட்ட உதவியை செய்வீர்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். கும்பம். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கைமாறாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். சொந்த பந்தங்கள் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். மீனம். சந்திராஷ்டமம் இருப்பதால் சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்து கொண்டிருக்காதீர்கள். சந்தேக புத்தியால் நல்லவர்களை இழக்க வேண்டியது வரும். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். நன்றி, வணக்கம்.